நல்ல போட்டோக்கள் இருந்தால் கைவினை கலைஞர்களும் விற்பனையாளர்களும் வாட்ஸ்அப் குழுக்கள், சோசியல் மீடியாக்கள் மூலம் கஸ்டமர்களை அணுகலாம். ஆனால் விலை உயர்ந்த கேமரா, ஸ்டுடியோ அவசியமில்லாமல் உங்கள் போன் கேமராவை வைத்தே பொருள்களை வேகமாகவும் சிறப்பாகவும் போட்டோ எடுக்கலாம். நீங்கள் ரெட்மி, சாம்சங், ஒன்பிளஸ் என எந்த மாடல் வைத்திருந்தாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஸ்மார்ட்போன்கள் போட்டோ எடுப்பதை சுலபமாக்கிவிட்டன. இந்த வீடியோவில் ஸ்மார்ட்போன் போட்டோ குறித்த சில எளிய டிப்ஸ் வழங்குகிறோம். முதலில் எல்லா போன் மாடல்களுக்கும் பொதுவான சில கேமரா செட்டிங் அம்சங்கள் பார்க்கலாம். உபயோகத்துக்கு முன் மறக்காமல் உங்கள் போன் கேமரா லென்ஸின் கண்ணாடியை மைக்ரோ ஃபைபர் துணியால் துடைக்கவும். கேமரா ஆப்பை திறந்து போட்டோ செயலிக்கு செல்லவும். முதலில் ஃப்ரேம். போட்டோ எடுக்கும்போது இதை சுற்றியுள்ள அனைத்து பகுதியையும் நம் கண்கள் பார்ப்பது இயல்பு. ஆனால் ஃப்ரேமுக்குள் நீங்கள் பார்ப்பதுதான் இறுதி போட்டோ. போனின் திரைக்குள் முழுவதாக நீங்கள் எதை பார்க்கிறீர்களோ அதுதான் ஃப்ரேம். எனவே நான்கு மூலைகளிலும் நான்கு பக்கத்திலும் கவனித்து பார்க்க வேண்டும். உங்கள் பொருளை பொருத்தமாக ஃப்ரேம் செய்ய இரு வழிகள் உள்ளன. அகலமான பொருளுக்கு கிடைமட்டமான ஃப்ரேம், உயரமான அல்லது நீண்ட பொருளுக்கு செங்குத்து ஃப்ரேம். அடுத்தது கிரிட். இந்த மூன்று புள்ளிகளை அழுத்தி கேமரா செட்டிங்கிற்கு செல்லவும். கிரிட் என்னும் சட்டத்தை ஆன் செய்யவும். 3க்கு 3 கட்டம் அமைக்க வேண்டும். உங்கள் பொருளை மத்தியில் காட்ட இந்த கட்டம் உதவும். உங்கள் பொருளை போட்டோவில் சீராகவும் மையமாகவும் காட்ட உதவும். உங்கள் ஜூம் லெவல் 1x ஆக இருப்பதை உறுதி செய்யவும். இது போட்டோவுக்கு சிறந்த தரத்தை அளிக்கிறது. நீங்கள் போட்டோ எடுக்கும்போது டிஜிட்டல் ஜூம் பயன்படுத்தினால் போட்டோவின் தரத்தை குறைக்கும். அதற்கு பதிலாக பொருளின் அருகில் சென்று க்ளோஸ் அப் எடுக்கவும்.
ஃபோக்கஸ் பற்றி பார்ப்போம். கேமரா ஆன் செய்தவுடன் பொருளை நோக்கி வைத்து மொபைலின் ஸ்கிரீனை லேசாக தட்டவும். ஒரு சதுர வடிவ பெட்டி தோன்றும். இதுதான் ஃபோக்கஸ். இந்த சதுரத்துக்குள்தான் ஃபோட்டோ மிகத் தெளிவாக தெரியும். நீங்கள் ஃபோக்கஸ் செய்யும் பொழுது அந்த பகுதியில் உள்ள வெளிச்சத்துக்கு ஏற்ப கேமரா படம் பிடிக்கிறது. நீங்கள் சரியான பகுதியில் ஃபோக்கஸை செட் செய்யாவிட்டாலோ, பொருளுக்கு வெளியே செட் செய்தாலோ ஃபோட்டோ தெளிவற்று மங்கலாக தெரியும். எனவே கிளிக் செய்வதற்கு முன் சரியான இடத்தில் கவனமாக ஃபோக்கஸ் செட் செய்யவும். உங்கள் போனின் ஃபிளாஷை பயன்படுத்த வேண்டாம். அது லைட்டை பாதித்து பொருளின் கலரை மாற்றிவிடும். இதுதான் ஃபிளாஷ் குறியீடு. உங்கள் போனில் இதை ஆஃப் செய்தே வைக்கவும். கையை ஸ்டேடியாக வைக்கவும். ஸ்டேடியாக இருக்க சப்போர்ட் தேவைப்பட்டால் சுவரில் சாய்ந்து கொள்ளவும் அல்லது அமரவும். தடுமாற்றமாக எடுக்கும் படங்கள் உங்கள் பொருளின் அழகை குறைக்கும். கிளிக் செய்வதற்கு முன் 3 வினாடி டைமரையும் பயன்படுத்தலாம். இந்த கூடுதல் நேரம் உங்கள் கையை ஒரு நிலைப்படுத்த உதவுகிறது. கேமரா செட்டிங்கில் இந்த குறியை உபயோகித்து டைமரை செட் செய்யலாம். 5 மற்றும் 10 வினாடி டைமர் உள்ளன. ஆனால் 3 வினாடிகளே போதுமானது. உங்கள் ஃப்ரேம் மற்றும் செட்டிங் திருப்தியாக அமைந்த பின் கிளிக் செய்யவும். செல்ஃபி எடுக்கும்போது விளையாட்டுக்காக சிலர் கேமரா போனில் உள்ள ஃபில்டர் பயன்படுத்துகின்றனர். ஆனால் கைவினைப் பொருட்களுக்கு இது சரிப்படாது. வாடிக்கையாளர்கள் பொருளின் உண்மையான தோற்றத்தைத்தான் பார்க்க விரும்புவார்கள். எனவே ஃபில்டர் தவிர்க்கவும். இயற்கை தோற்றமே சிறந்தது. ஷூட் செய்த பிறகு படத்தில் தேவையில்லா பகுதிகள் இருக்கலாம். இவற்றை கிராப் என்ற அம்சத்தை பயன்படுத்தி வெட்டி நீக்கலாம். போட்டோக்களை கிளிக் செய்தால் மட்டும் போதாது. போன் கேலரியில் குடும்பப் படங்கள், ஸ்கிரீன்ஷாட்டுகள், மெசேஜ்கள் என நூற்றுக்கணக்கில் குவிந்துவிடும். இந்த கூட்டத்தில் மிக முக்கியமான நல்ல போட்டோக்களை காணக் கிடைக்காது. உங்கள் பொருளை வாங்க எந்த நேரத்திலும் ஆர்டர் வரலாம். எனவே படம் பிடித்த உடனேயே போட்டோக்களை ஒழுங்காக அடுக்கினால் அவசரமாய் தேடும் தலைவலி மிச்சம்.
தேவைப்படும்போது பொருளின் படங்களை விரைவாக தேடி பிடிக்க ஆல்பங்களை உருவாக்குவதே எளிய வழி. இந்த ஆல்பங்களை உருவாக்குவதை பார்க்கலாம். காண்பிக்கும் ஃபோன் மாடல் OnePlus. உங்கள் ஃபோன் மாடல் காலரி தோற்றம் வித்தியாசமாக இருக்கலாம். கவலை வேண்டாம். எல்லா ஃபோன் மாடல்களிலும் இதுபோன்ற அம்சங்கள் பெரும்பாலும் ஒரே மாதிரியாக இருக்கும். பிரிண்ட் செய்த ஆல்பங்களைப் போலவே ஃபோன் ஆல்பமும் உங்கள் போட்டோக்களை ஒருங்கிணைப்பாக வைக்கிறது. உங்கள் மொபைலின் போட்டோ கேலரியை திறக்கவும். முதல் படத்தை தேர்வு செய்ய லாங் பிரஸ் செய்யவும். ஸ்க்ரோல் செய்து மோர் என்பதை தேர்வு செய்யவும். மூவ் டு தேர்ந்து எடுக்கவும். பின் நியூ ஆல்பம் என்பதை தேர்வு செய்யவும். உங்கள் போன் மாடலை பொறுத்து மூவ் டு என்பது ஆட் டு என இருக்கலாம் அல்லது பிளஸ் குறி தெரியலாம். உங்கள் ஆல்பத்திற்கு பெயரிட்டு அதை சேவ் செய்யவும். உங்கள் மொபைலில் சேவ் என்பதற்கு பதிலாக ஒரு மூலையில் சிறிய டிக் அல்லது கிரியேட் அல்லது ஓகே என இருக்கலாம். உங்கள் ஆல்பம் இப்போது தயார். நீங்கள் உருவாக்கும் ஆல்பங்களை ஆல்பம்ஸ் அல்லது லைப்ரரி என்ற பெயரில் காணலாம். உங்கள் தேவைக்கேற்றபடி பல ஆல்பங்களை உருவாக்கலாம். எனவே குழப்பத்தை தவிர்க்க ஆல்பங்களுக்கு வெவ்வேறு பெயர்களை வைக்க வேண்டும். பொருள்களின் வகைக்கு ஏற்ப ஆல்பங்களுக்கு பெயரிடலாம். உதாரணமாக, பிளாண்டர்ஸ் என்று ஒரு ஆல்பமும் பாஸ்கெட்ஸ் என்ற வேறொரு ஆல்பமும் உருவாக்கலாம். ஏற்கனவே உள்ள ஆல்பத்தில் கூடுதல் போட்டோக்களைச் சேர்க்க கூட்டல் குறியை கிளிக் செய்யவும். உங்கள் போன் மாடலில் இது ஆட் போட்டோஸ் என இருக்கலாம். உங்கள் ஆல்பங்களிலிருந்து போட்டோக்களை ஷேர் செய்ய இரண்டு வழிகள் உள்ளன. நீங்கள் முழு ஆல்பத்தையும் பகிரலாம். அதற்கு ஆல்பத்தை ஓபன் செய்யவும். ஷேரை அழுத்தி உங்களுக்கு விருப்பமான ஆப்ஷனை தேர்வு செய்யவும். இரண்டாவதாக, ஓர் ஆல்பத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்ட சில போட்டோக்களை பகிர்தல். அதைச் செய்ய ஆல்பத்தை ஓபன் செய்யவும். வேண்டிய போட்டோக்களை தேர்வு செய்து ஷேரை அழுத்தவும். ஆல்பத்திலிருந்து சில படங்களை அகற்ற விரும்பினால் எடிட் பயன்படும். ஆல்பத்தை ஓபன் செய்யவும். மூன்று டாட்களை கிளிக் செய்யவும். எடிட் என்பதை தேர்வு செய்யவும். ஒரு போட்டோவை தேர்வு செய்து டிலீட் என்பதை அழுத்தவும். பல ஆல்பங்களை இருப்பதால் குழப்பம் ஏற்படாமல் இருக்க கவனம் செலுத்துங்கள்.
உங்கள் மொபைல் ஸ்டோரேஜ் குறிப்பிட்ட அளவுதான் இருக்கும். எனவே தேவையில்லா பழைய போட்டோக்கள் மற்றும் ஆல்பங்களை அவ்வப்போது டிலீட் செய்யவும். பொருள்களை போட்டோ எடுத்த உடனே மோசமான அல்லது வேண்டாதவற்றை கவனித்து டிலீட் செய்யவும். அவ்வளவுதான். ஸ்மார்ட் போட்டோகிராஃபி, மார்க்கெட்டிங் மற்றும் கேட்டலாக் செய்வது கற்றுக்கொள்ள ஹேண்ட்மேட் அகாடமியின் மற்ற வீடியோக்கள் காணவும்.